சாய்ராம், உணவே மருந்து. வாங்க, இன்றைக்கி நண்டு கிரேவி எப்படி பண்ணலாம் நம்ம பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ தட்டி எடுத்து வச்சுக்குங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறோம். இஞ்சி பூண்டு சீரகம் போட்டு தட்டி எடுத்து வச்சுருக்குது. மல்லித்தூள் 3 ஸ்பூன், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், தாளிக்கிறதுக்கு கருவேப்பில், ஒரு உருளைக்கிழங்கு நாங்கள் வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். நண்டு நாங்கள் உப்பு போட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். வாங்க, கிரேவிக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வடைச்சட்டி அடுப்பில் வச்சு ஒரு 100 மில்லி எண்ணெய் ஊற்றிக்கிங்க. கடுகு போட்டுக்கிட்டுங்க, நல்லா வெடிக்கிட்டும். இஞ்சி பூண்டு சீரகம் போட்டு தட்டி வச்சு ஃபஸ்ட்டு போட்டு நல்லா கிளறி விடுங்க. அதுக்கடுத்தது நம்ம தட்டி வச்ச சின்ன வெங்காயம் அதையும் போட்டுக்குங்க. நல்லா இது செவக்க வறுக்கணும். கருவேப்பில் நல்லா வணங்கின பின்னால் அடுத்தது நம்ம தக்காளி போட்டுக்கலாம். அது நல்லா வணக்கணும். நல்லா செவப்பாக வணக்கணும். வணக்கின பின்னால் நாம் மல்லித்தூள் போட்டுக்குங்க. அடுத்தது மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு இது நல்லா கிளறி விடுங்க. அந்த எண்ணெயிலேயே இந்த பொடியெல்லாம் நல்லா கொஞ்சம் வேகும். நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு ஒரு 3/4 லிட்ரு தண்ணி ஊற்றணும். ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்ட பின்னால் தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு நல்லா கொதிக்கணும். இது மூடி வைங்க. மூடி வச்சு பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு தள தளன்னு. கொதிச்ச பின்னால் நாம் கழுவி வச்சுருக்கிற நண்டு எடுத்து நம்ம போடணும். போட்டு அப்போ தான் இது கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் வெந்ததுன்னா இதெல்லாம் நல்லா வெந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. தண்ணியெல்லாம் சுண்டணும். வாங்க, நண்டெல்லாம் வெந்துடுச்சு. தண்ணி இப்போ சுண்டிடுச்சு. நம்ம உருளைக்கிழங்கு இப்போ மசிச்சு இதில் கலக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு ஏன் கலக்கிறேன்னா வந்து இதில் தேங்காயெல்லாம் ஊற்றாம வைக்கிறனால ரசமாட்டத்தான் இருக்குது குழம்பு. அதனால தான் உருளைக்கிழங்கு இதில் நம்ம சேர்த்திக்கிறோம். உருளைக்கிழங்கு சேர்த்துனா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா கிரேவி கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்குது. சளி பிடிச்சவங்களுக்கு எல்லாம் நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ஆரோக்கியம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.